வாழ்க்கையில நீங்க எதையோ இழந்துட்டதா நினைக்கிறீங்களா? ஆனா கிருஷ்ணர் சொல்றாரு, நீ எதையும் இழக்கலன்னு. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, எதை இழந்ததாக நீ அழுகிறாயோ அது உன்னுடையதே அல்ல. உன்னை யாராலும் அழிக்க முடியாது. உன்னை எதனாலும் இழக்க முடியாது. ஏனெனில் நீ உடல் அல்ல, நீ ஆத்மா. நமக்கு ஏற்படுற இழப்பு, வலி எல்லாமே பிசிக்கல் அண்ட் எமோஷனல் தான். ஆனா உங்க ஆத்மாவுக்கு எந்த லாஸும் கிடையாது. தோல்வி, பிரேக்கப், பண இழப்பு, அவமானம் இதெல்லாம் வெளியில நடக்கிற விஷயங்கள். இது எதுவுமே உங்க ஆத்மாவை ஒரு கீறல் கூட போட முடியாது. நீ அழியக்கூடிய உடல் இல்லை, நீ என்றும் அழியாத ஆத்மா. அதனால் கலங்காதே. தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.